என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்லி எனக்கு சலுகை கொடுக்காத, நான் தமிழன், எனக்கு உரிமையை கொடுன்னு கேட்கிறோம். அதான் நாங்க எடுத்து வைக்கிற கோட்பாடு. எனக்கு வேண்டியது சலுகை இல்லை என் உடன் பிறந்தார்களே, எனக்கு வேண்டியது என் நிலத்தில், என் தாய் நிலத்தில் என் உரிமை. சலுகை நான் கேட்கல, நான் பிச்சை கேட்கல, என் பிறப்பு உரிமையை கேட்கிறேன். என்னை தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்வதற்கு நீ யார்? ஒரு தலைமுறை எழுது. நான் என்ன சொல்றேன், தூக்கி கிழித்து தூர போடா. பட்டியல் சமூகத்தில் நான் இல்லடா, நான் தமிழன், விடுதலை செய்டா. இப்ப என்கிட்ட கேளு. அப்ப பட்டியல் இனத்துல சமூகத்தில் இருக்கும்போது நமக்கு இடஒதுக்கீடு சலுகை. எனக்கு வேண்டியது சலுகை அல்ல, எனக்கு வேண்டியது உரிமை. அங்க நான் பட்டியல் இடத்துல இருக்கும்போது எத்தனை விழுக்காடு கொடுத்தேன்? ஏழா இல்ல 10ஆ இல்ல 8ஆ? அந்த 8ஐ பிசில சேர்த்து கொடுறான், எம்பிசில சேர்த்து கொடுறான், என்ன எம்பிசில சேர்றா, மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டில சேர்த்து அந்த கொடுத்த ஏழைகளை சேர்த்து கொடுறா. என்னடா உனக்கு பிரச்சனை? என்ன உனக்கு பிரச்சனை? இவர் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அவருக்கு வரி கட்டுவேன், நான் வரி கட்டுவேன், நான் வாக்கு செலுத்துவேன், அவர் வாக்கு செலுத்துவார். ஆனால் நீ சிறுபான்மை.